ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தம், ஸ்ரீ ரங்கநாதனை துயில் உணர்த்தும் பிரபந்தம். அதிலே மூன்றாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். ஆழ்வார் சொல்லுகிறார், முதல் பாசுரத்திலே கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்று சொன்னார். இந்த பாசுரத்தில் சொல்கிறார், சூரியனுடைய கிரணங்கள் எங்கும் பரவிவிட்டன. அதனால் ஒளிகுன்றி போன நட்சத்திரங்களுக்கு நாயகனான சந்திரனும் ஒளிமழுங்கினான். திருவரங்கத்து சோலைகளில் மடல் விரிந்த பாளையின் மணத்தை எடுத்துக்கொண்டு விடியற்காலை காற்றானது வந்து வீசுகிறது. கையும் திருவாளியுமான உன் அழகை அடியார்களுக்கு அனுபவித்துக் கொண்டு பள்ளி எழுந்தருள வேண்டும் என்கிறார் அரங்கநாதனிடம். முதல் பாட்டிலே கிழக்கு திக்கில் உதயகிரியில் சூரியன் உதித்தான், கதிரவன் குடதிசை சிகரம் வந்தணைந்தான் என்றார். இந்த பாட்டில் அதற்கு மேலே நன்றாக உதித்து தன்னுடைய ஒளியை எல்லா இடங்களிலும் பரப்பிக் கொண்டு வந்து தோன்றினான் என்கிறார். சுடர் ஒளி பரந்தன சூழ் திசையெல்லாம், துண்ணிய தாரகை மின் ஒளி சுருங்கி, படரொளி பசுத்தனன் பனி மதி இவனோ, பாயிருள் அகன்றது பைம்பொழில் கமுகின், மடலிடை கீறி வன் பாளைகள் நார, வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ, அடலொளி திகழ்தரு திகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்பதுதான் இன்றைய பாசுரம். ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம், துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி, படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ, பாயிருள் அகன்றது பைம்பொழில் கமுகின், மடலிடைக்கீர் இவன் பாளைகள் நார, வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ, அடலொளி திகழ்திரு அடல் ஒளி திகழ்தரு திகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. பதவுரை பார்க்கலாம். சூழ் திசை எல்லாம், கண்ட இடமெல்லாம், இந்த உலகமெல்லாம் சுடர் ஒளி பறந்தன. சூரிய கிரணங்கள் சூரியன் உதித்து பரவிவிட்டன. துண்ணிய ஆகாயத்திலே நெருங்கிய துண்ணிய தாரகை, ஆகாயத்தில் நெருங்கிய நட்சத்திரங்களுடைய மின் ஒளி சுருங்கி அதனுடைய நட்சத்திரங்களுடைய ஒளியானது குறைவுபட்டதும் அல்லாமல் படரொளி பனிமதி இவன் பசுத்தனன், பரந்த ஒளியையுடைய இந்த குளிர்ந்த சந்திரன் பனிமதி சந்திரன் பசுத்தனன் ஒளி மழுங்கினான்.
பாயிருள் அகன்றது, பரந்த இருட்டானது நீங்கி போயிற்று. வைகறை மாருதம் இது, இந்த விடியற்காற்றானது வைகறை மாருதம், மாருதம் என்றால் காற்று, தென்றல், இவற்றையெல்லாம் மாருதம் என்று குறிப்பார்கள். அந்த விடியற்காரை, வைகறை என்றால் விடியல் அல்லவா, விடியற்காலை காற்றானது பைம்பொழில் கமுகின் மடலிடை கீறி பசுமை தங்கிய சோலைகளிலுள்ள பாக்கு மரங்களினுடைய மடலை கீறினதாலே வன் பாளைகள் நார அழகிய பாளைகளானவை மணம் கமழ அந்த மணத்தை முகந்து கொண்டு கூர்ந்தது, வீசியது. அந்த வைகறை மாருதம் இந்த பாளைகளினுடைய மணத்தையெல்லாம் முகர்ந்து கொண்டு வீசுகிறது. அடல் பெரிய பலம் உடையதாய், அடல் ஒளி திரு ஒளி திகழ் தரு, ஒளி விளங்கி நிற்கக்கூடிய, தேஜஸ் விளங்கி நிற்கக்கூடிய திகிரி, திகிரி என்றால் சக்கரம், திருவாழி ஆழ்வானை அம்தடக்கை அழகிய பெரிய தழுக்கையிலே உடைய அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, திருவரங்கச் செல்வனே திருப்பள்ளியை விட்டு எழுந்திருக்க வேண்டும் என்கிறார் இந்த பாசுரத்திலே. பொருள் பார்க்கலாமா? எல்லா திசைகளிலும் ஒளி பறந்தன. நட்சத்திரங்கள் மெல்ல மெல்ல ஒளி மங்கிக் கொண்டே வருகின்றன. சந்திரனின் ஒளியும் மங்கிக் கொண்டு வருகிறது. இருள் நீங்கிவிட்டது. பாக்கு மரங்கள் சோலைகளில் உள்ளன. அந்த பாக்குமர பாளைகளை கீறியதாலே பால் மணம் வீசுகிறது. இப்படியாக கீழ்திசை ஒளி நிறைந்தது. காலையில் தென்றல் காற்று மெல்ல வீசுகிறது. எனவே இனிய இத்தோற்றத்தை காண அழகிய திருக்கரங்களிலே சங்கு சக்கரங்களோடு விளங்கும் பெருமானே எழுந்தருள்வாயாக. முதல் பாட்டில் கதிரவன் கீழ்திசையில் உதயகிரி சிகரத்திலே வந்து சேர்ந்தான் என்றார். இப்பாட்டில் நேராக உதித்து தனது தேஜஸை, ஒளியை எங்கும் பரப்பிக் கொண்டு வந்து தோன்றினான் என்கிறார். கண் பார்வை போகும் இடமெல்லாம் சூரிய கிரணங்கள் பரவிவிட்டன. நட்சத்திரங்களின் பிரகாசம் குன்றி போய்விட்டது. நட்சத்திரங்களுக்கு அதிபதியான சந்திரனும் வைவர்ணியம் அடைந்தான். பகல் விளக்கு போலாகினான். பகலிலே விளக்கு இருந்தால் என்ன பிற பயன், அது போலாகினான் சந்திரனும். பாக்குச்சோலைகளில் மடல் விரிந்த பாளையின் நறுமணத்தை முகந்து கொண்டு விடியல் காற்றானது மிகுதியாக வீசி நிற்கிறது. கையும் திருவாளியுமான தேவரீருடைய அழகை நாங்கள் கண்டு களிக்கும்படி திருப்பள்ளி உணர்ந்தருள வேண்டும் என்கிறது. பனிமதி படரொளி பசுத்தனன். பனிமதி குளிர்ந்த சந்திரன், படரொளி பசுத்தனன் என்று அன்வயிக்கலாம். பெரியவாச்சான் பிள்ளை இதை பற்றி சொல்கிறார். வியாக்கியா அவருடைய வியாக்கியான ஸ்ரீசுக்தி அவர் வார்த்தைகளிலேயே பார்க்கலாம். ஆகாச பரப்பெல்லாம் முத்துப்பந்தல் விரித்தாற் போலே இருக்கிற நட்சத்திரங்களுடைய தீப்தியும் மறைந்து இவற்றுக்கு நிர்வாகனான சந்திரனுடைய தீப்தியும் போயிற்று.
தேவரீர் அமங்கலங்களாக அமலங்களாக விழித்தருளாமையாலே சந்திரன் தன் பரிகரமும் தானும் வேற்றுரு கொண்டான் என்று சொல்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. பாழை என்பது கமுகின் உட்குருத்தினை குளிக்கும். கமுகு பாக்கு மரத்தினுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த குருத்து, அது வன்பாளைகள் என்ற இடத்திலே பாளைக்கு வன்மை என்ன? ஔதாரியம், வள்ளல் தன்மை, தன்னிடமுள்ள மனத்தை கொடுத்தல் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இனி நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களுக்கான உரையினை பார்க்கலாம். சுடரொளி பரந்தன சூழ் திசையெல்லாம், பார்த்த பார்த்த இடமெல்லாம் சூரியனின் ஒளிவிடும் சுடர்விடும் ஒளியானது பரவிற்று. சங்கு சக்கர கதாதரனாய் அபூர்வமான திருமேனி அமைப்பையுடையவனாய் உறுதியானவனாய் ஒளிமயமான அந்த பகவானை கண்ட தேவர்கள் அப்போது துதிக்கத் தொடங்கினர் என்று விஷ்ணு புராணத்திலும், பயிலும் சுடரொளி திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் பயிலும் சுடரொளி என்றும் சொல்லுகின்றபடியே கோடி சூரிய பிரகாசமான தேவரீருடைய திருமேனி ஒளியானது எல்லா இடங்களிலும் பரவும்படியாக விழித்தெழ வேண்டாவோ என்பது கருத்து. சுடரொளி பரந்தன சூழ்திசை எல்லாம் துண்ணிய தாரகை மின் ஒளி சுருங்கி நெருங்கி நிற்கும் நட்சத்திரங்களுடைய மிகுந்த ஒளியானது சூரிய கிரணங்களாலே சூரியனுக்கு முன்னாலே மறைந்து போய் சுருங்கி போய் படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ, பனிமதி படரொளி பசுத்தனன். இரவிலே பரவிய ஒளியை, இரவிலே சந்திரனுக்கு பரவிய ஒளி உண்டு. அந்த பரவிய ஒளியை உடைய குளிர்ந்த சந்திரனும் ஒளி மழுங்கினான். ஏன்? சூரியன் தோன்றிவிட்டான், இவன் ஒளி மழுங்கி விட்டது. நட்சத்திரங்களுடைய ஒளியை போலவே நட்சத்திர நாயகனுடைய சந்திரனுடைய ஒளியும் சுருங்கிற்று என்பது கருத்தாகும். இரு விசும்பி நூடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ற எந்தை என்று திருநடுந்தாடகத்திலே சொல்ல சொல்லுகிறபடியே எல்லா பொருள்களையும் வியாபித்து தரிக்கச் செய்யும் திருவடிகளை உடையவராகையாலே நட்சத்திரம் முதலான எல்லா பொருள்களுக்கும் நாயகராய் சந்திரகாந்தானதம் ராமமதீவ பிரியதர்சனம் என்று ராமாயணத்திலே அயோத்தியா காண்டத்திலே வரக்கூடிய ஸ்லோகம். சந்திரகாந்தானதம் ராமமதீவ பிரியதர்சனம், சந்திரன் போன்று அழகிய முகமுடையவனாய் மிகவும் இனிய காட்சியை உடையவனான ராமனை தசரதன் கண்டான் என்று சொல்லுகிறபடியே குறைந்து நிறையும் கலைகளை உடையவனாய் களங்கமுடையவனான சந்திரனைப் போலல்லாமல் எல்லா கலைகளும் நிறைந்தவராய் களங்கமற்ற சந்திரனைப் போலே இருக்கையாலே சந்திரனை காட்டிலும் அழகியதாய் குளிர்ந்ததான திருமுகத்தை உடைய தேவரீர் பள்ளி எழுந்தருளாகாதோ.
என்கிறார். விண்ணில் முத்துப்பந்தல் விரித்தது போல இருந்த நட்சத்திரங்களின் ஒளியும் மறைந்தது. அவற்றின் நாயகனான சந்திரனுடைய விரிந்த ஒளியும் அழிந்தது. அவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்வார். அதுபடியே தேவரீர் விழித்தெழுந்து திருக்கண் பாராமையாலே சந்திரன் தானும் தன் துணையான நட்சத்திரங்களோடு உருமாறி போய்விட்டான் என்றும் கருத்துரைக்கலாம். நீர் எழுந்திருக்கவில்லை, நீர் உம் கண்களாலே கருணை பொருந்திய கண்களாலே திருக்கண் பார்க்கவில்லை, அதனால் வெறுத்து போய் சந்திரனும் தானும் தன் துணையான நட்சத்திரங்களோடு உருமாறி போய்விட்டான், காணாமல் போய்விட்டான் என்றும் கூட நயவுரை சொல்லலாம். பாயிருள், இரவில் எங்கும் பரவி இருந்த இருள், அந்த சந்திரனுடைய பிரகாசத்திற்கு காரணமாய் பரவி இருந்த இருள் அகன்றது. பாயிருள் அகன்றது. அரசர்கள் வெளியே வந்தால் கள்ளர்கள் ஒளிவது போல சூரியன் தோன்றியவுடன் இருள் மறைந்தது. பைம்பொழில் கமுகின் மடலிடை கீறி வன் பாறைகள் பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ. கலக்கம் தெளிந்தவுடன் தம்முடைய போகத்திலே ஈடுபடுவாரைப் போலே விடியற்காலை காற்றானது இருளகன்றவுடன் பசுமையுடைய சோலை கமுகுகளின் பாளைகள் விரிய அவற்றின் மணத்தை முகந்து கொண்டு எங்கும் வீசுகின்றது. பைம்பொழில் கமுகின் மடலிடை கீரி வன் பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ. மடலிடை கீரி வன்பாறைகள் நார வன்பாளைகள் நார என்ற இடத்தில் நார என்பது நாற்றம், மணம் வீசுகிறது என்று பொருள். பாளைகளுக்கு சொன்ன வன்மை என்ன? வன் பாளைகள் என்ன அப்படி என்றால் என்ன என்று ஏற்கனவே பார்த்தோம். காற்றுக்கு தன்னிடமுள்ள மனத்தை மணத்தை மணம் மணம் வீசுவதை மற்றவர்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதே ஆகும். அதுதான் ஔதாரியம், வள்ளல் தன்மை. அதைத்தான் வன்பாளைகள் என்று சொல்கிறார். வைகறை என்பது விடியற்காலத்தை சொல்லுகிறது. விடியற்காலை காற்று வந்தவுடன் பாக்கு மரங்களில் உள்ள பாளைகள் மலர்ந்து வெடிக்க அதனால் உண்டாகும் மணத்தை காற்று கொண்டு வருகையாலே மணம் மிகுந்தது. கூர்ந்தது என்றால் மிகுந்தது என்று பொருள். மன்றூடு தென்றல் உலாம் மதிளரங்கம் என்பார் பெரியாழ்வார். அதன்படியே திருவரங்கத்தில் எப்போதும் வீசும் காற்றல்ல இது. மன்றோடு தென்றல் உலாம் மதிளரங்கம், அந்த காற்று அல்ல அது. விடிந்ததற்கலையானமான மனம் மிகுந்த இந்த காற்று, விடியல் காலை காற்று வீசிய பின்னும் நீ கண் வளர்ந்தருளலாமோ, தூங்கலாமா, உறக்கம் கொள்ளலாமா என்று கேட்கிறார். அடலொளி திகழ்தரு திகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. திருவாழியாழ்வானை சக்கரத்தாழ்வானை கொண்டு எதிரிகளை அழித்தது போலே கையும் திருவாளியுமான அழகை காட்டி எங்களுடைய உடலில் உள்ள எதிரிகளான இந்திரியங்களுக்கு வசப்பட்டிருக்கும் தன்மையை போக்கி தேவரீருடைய அழகை நாங்கள் அனுபவிக்கும்படி பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று அருளி செய்கிறார்.
அடல் ஒளி திகழ் தரு திகிரி, சூரிய கிரணங்கள் மின்மினி போலே ஆகும்படியாக இருப்பதென்றோ சுதர்சன ஆழ்வானின் ஒளி. ஆகையாலே அதை அடல் ஒளி, வலிமையான ஒளியுடைய தேஜஸை உடைய என்று சொல்கிறார். அடல் ஒளி திகழ்தரு திகிரி அந்தடக்கை, எதிரிகளை அடக்கக்கூடிய பெரிய பலமுடையதாய், பேரொளியை பேரொளியுடன் விளங்குவதாய், மற்ற ஒளிகளை அடக்கும் தேஜஸிலும் மிக்கதான சுதர்சனத்தை சக்கரத்தை உடையதாய், சுதர்சனம் இல்லாத போதும் திருஷ்டி கழிக்க வேண்டும்படியான அழகை உடைய பெரிய திருக்கையிலே அடல் ஒளி திகழ்தரு திகிரியம் தடக்கை. தடக்கை என்றால் மிகப்பெரிய சுதர்சன ஆழ்வானுக்கு இடம் போதும்படியாக இருக்கும் பெரிய திருக்கை. சக்கரம் மிகவும் பெரிது. அந்த சக்கரம் கையிலே இருக்க வேண்டும் என்றால் கை எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும், அதைத்தான் தடக்கை என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட தடக்கையை உடைய அடல் ஒளி திகழ்தரு திகிரியம் தடக்கை உடைய அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சம்சார துன்பங்களால் வருந்துகிறவர்களுக்கு முகம் கொடுப்பதற்காக வந்து திருவரங்கத்திலே படுகாடு கிடக்கும் போது உறக்கம் கொள்ளலாமோ? தேவரீர் பள்ளி உணர்ந்தருள வேண்டும் என்கிறார் எம்பெருமானை பார்த்து, திருவரங்கத்து செல்வனை பார்த்து. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ வாயிருள் அகன்றது பைம்பொழில் கமுகின் மடலிடை கீறி வன்பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ. அடலொளி திகழ்தரு திகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்ற இந்த அற்புதமான ஆனந்தமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். நம்பெருமான் எம்பெருமான் பொன்னரங்கன் பெரிய பெருமாள் அரங்க ராஜா ஸ்ரீ ரங்கநாதன் திருமொழிகளே சரணம். விப்ரநாராயணர் பக்தாங்கிரேனும் திருமாலை செய்த ஆழ்வார் தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி அபயப்பிரதராஜர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.